ஆனால் இனிமேல் இருந்து நாங்கள் ஸ்ரீலங்கன் ஏர்போர்ட்டுக்கோ ஸ்ரீலங்காக்கோ நாங்கள் போகிறதா எங்களுக்கு சுத்தமாக முடிவே இல்லை சார். இனிமேல் அந்த பக்கமே போக மாட்டோம் சார். அவங்களோட இது ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்துச்சு சார்.
கிட்டத்தட்ட ஒரு 3 நாளாக ஸ்ரீலங்காவில் ஸ்ட்ரக் ஆகிட்டோம். எப்போ நம்ம நியூஸ் சேனலில் போட்டு அதுக்கப்புறம் எம்பசி மூலியமாக தான் எங்களுக்கு எல்லாமே கிடச்சிச்சு. கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் ஆச்சு இன்னையோட. ரொம்ப கஷ்டப்பட்டோம். அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும் நாங்கள் ஸ்ட்ரக் ஆகி நிற்கிறோன்னு. அதுக்கப்புறமும் ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் வந்து மிடில் ஈஸ்ட்லேருந்து திரும்ப திரும்ப ஆட்களை கூட்டிகிட்டு வந்து ஃப்ளைட்டை கேன்சல் பண்ணாமல் எல்லாரையுமே ஸ்ரீலங்கா ஏர்போர்ட்டில் இறக்கிட்டாங்க. அதனால தான் க்ரௌட் அதிகமாச்சு. அந்த பிரச்சனையால தான் அங்கே ரொம்ப கூட்டமானனால நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 3 நாளாக வெளியே வர முடியாமல் இருந்தோம். இன்னைக்கு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டோம். இது வரைக்கும் எங்களுக்கு ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ்லேருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. நாங்கள் தனியாக இண்டிகோ ஃப்ளைட்டை புக் பண்ணிட்டு திரும்ப இன்னொரு டிக்கெட் எங்கள் சைட்லேருந்து எடுத்து சென்னை வந்து இறங்கியிருக்கோம் நல்லபடியாக.
வெள்ளிக்கிழமை காலையில் கொழும்பு ஏர்போர்ட்டில் வந்து லேண்ட் ஆக வேண்டியது. அங்கே வந்து லேண்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. அதை நாங்கள் அது வந்து இது வெதருடைய சூழ்நிலை, நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா வேற ஒரு ஏர்போர்ட், மத்தலங்கிற ஒரு ஏர்போர்ட் 250 கிலோமீட்டர் தள்ளி உள்ள ஏர்போர்ட்டில் போய் எங்களை வந்து இறக்கி விட்டாங்க. அந்த மத்தள ஏர்போர்ட்டில் வந்து அது ஒரு சின்ன ஏர்போர்ட்டு, அங்கே பெரிய ஃபெசிலிட்டிஸ் எதுவும் இல்லை, வேறு எந்த ஃப்ளைட்ஸ் வர்றதுக்கூடிய வாய்ப்புகளும் இல்லை அங்கே. அதனால் வந்து அங்கே ஒரு 3-4 மணி நேரம் அங்கே இருந்தோம். அப்புறம் அங்கேருந்து ஒரு பஸ் அரேஞ்ச் பண்ணாங்க. அங்கேருந்து பஸ் அரேஞ்ச் பண்ணி அதில் லக்கேஜ் எல்லா லக்கேஜையும் ஏற்றி பஸ்ஸில் வந்து இங்கே வந்து சேரக்கலாட்டியும் ஒரு பெரிய சிரமமாக போச்சு. கடைசியாக வந்து கொழும்பு ஏர்போர்ட்டில் வந்து சேர்ந்தால் கொழும்பு ஏர்போர்ட்டில் அவ்வளோ பெரிய ஒரு பெரிய கூட்டமும் நெரிசலும் ஒரு ரொம்ப ஒரு சிரமமான ஒரு சூழ்நிலை தான் அந்த அந்த சமயத்தில் இருந்துச்சு. கொழும்பு ஏர்போர்ட்டில் சரியான தூக்கம் இல்லை, லக்கேஜை எங்கே போய் சேர்க்கறது போடுறது ரொம்ப ரொம்ப ஒரு சிரமமான சூழ்நிலை சார் அது. அதை தாண்டி அடுத்து சனிக்கிழமை ஃபுல்லாகவே வந்து நாங்கள் அடுத்த ஃப்ளைட் எங்களுக்கு எப்போ கிடைக்கும், அடுத்து எங்கே என்ன கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு இதுலேயே வந்து ஒரு மன உளைச்சல்லையே வந்து காலு கையெல்லாம் வலிச்சு ரொம்ப சிரமப்பட்டோம் சார். அங்கே சரியான சாப்பாடு அந்த சமயத்தில் கிடைக்கல. இந்த கவர்மெண்ட்டுக்கும் மினிஸ்டர்ஸ்க்கும் மற்ற எல்லாருக்கும் வந்து வெளிப்படுத்தி காமிச்சது வந்து இந்த உங்களோட media தான்.
நியூஸ் சேனல் ரொம்ப thanks. news channel
அதுக்கு நாங்கள் உண்மையிலேயே உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ரொம்ப ரொம்ப சொல்லிக்கிறேன். லக்கேஜ் கிடைக்கல சார். இது வரைக்கும் லக்கேஜ் எங்க இருக்குன்னே தெரியல. அவங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியல. நாங்க இந்த வருஷம் வாழ்வாதாரத்தை உழைச்சி சம்பாரிச்சு கொண்டு வந்த லக்கேஜில் இருக்க ஜாமான் தான் முக்கியமானது எங்களுக்கு. அதை எதிர்பார்த்து தான் எங்களுடைய எல்லாமே இருக்கு. அதுக்கு இல்லை, நாங்க வந்துட்டோம் நல்லபடியா. அதுவும் கிடைச்சா ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப ஒரு இருக்க வந்து இடம் இல்லாமல் தரையில் ஏர்போர்ட்டில் வந்து தரையில தான் சார் படுத்தோம், தரையில தான் வந்து உட்காந்துருந்தோம். இது எங்களுடைய சூழ்நிலையாக இருந்துச்சு. இதை விட கை குழந்தைங்களை வச்சுருந்தவங்களுக்கெல்லாம் ரொம்ப பெரிய கஷ்டம் சார். அவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு குழந்தைக்கு பால் கொடுக்கறது கூட இது ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. வயசானவங்களுக்கெல்லாம் சரியான ஒரு உட்கார்றது கூட சரியான ஒரு இடம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க சார்.